இந்திய படத்தை விட இலங்கையிலும் இப்படி நடிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கோ அந்த எங்களுக்கு கேள்வியாக இருக்குது. நல்ல சிரமமாக எல்லாரும் செய்திருக்கு.
ரொம்ப வேறு லெவலாக இருந்ததுன்னா இந்த இலங்கை சினிமாவில் பொறுத்த வரைக்கும் இந்த படம் ஒரு திருப்புமுனையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதோட மியூசிக் சொன்ன படம் வேறு லெவலில் இருந்தது. பிரசாத் கிருஷ்ணன் பிள்ளை அண்ணா அடுத்தடுத்த காட்சி நகர்ற ஒரு காட்சியையும் அவர் தான் இந்த இசையால் நகர்த்தி கொண்டு போயிருக்கிறேன் நம்புவேன். டிரெக்ஷன் வேறு லெவல். சொன்ன போனால் இது வரைக்கும் நான் படம் பார்த்த இலங்கை சினிமாவில் ஒரு நல்ல படம், ஒரு தரமான சிறப்பான படம் இதை நம்புவேன். நல்ல கொடுத்த காலத்துக்கு வர்த்தான படம்னு நான் சொல்லுவேன். டைரக்ஷன் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. நடித்த எல்லாருமே வேறு லெவல். சைமன் அண்ணாண்டு ஒருத்தர் வந்திருந்தார், மிரட்டி விட்டுட்டார். வந்த எல்லாருமே வேறு லெவலில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நன்றி.
சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படத்தில் நாங்களும் நடிச்சிருக்கிறோம். ஆனால் நடிக்கும்போது தெரியாது நாங்கள் இவ்வளோ ஒரு பெரிய ஒரு சிறந்த படத்தில் நடிக்க போகிறோம்ன்றது. இப்போ பெருமையாக இருக்குது, இவ்வளோ ஒரு சிறப்பாக வந்திருக்குது.
மியூசிக்கெல்லாம் பக்காவாக இருக்குது, சட்டப்படி இருக்குது படம். வரும் இன்னும் ஆடியன்ஸுக்கு இன்னும் நெருக்கமாக போகணும் இந்த படம். எங்களோட ஜஃப்னாலேயும் இந்த படம் நல்லா ஃபேமஸாக போகணும். இதுலேருந்து எங்களோட மாற்றம் எல்லாம் மாறும்.
வணக்கம். இப்போ நாங்கள் விலங்கு தெறிக்கும் படத்தை பார்த்துட்டு வர்றோம். உண்மையில் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது படம். நல்ல எங்கேஜிங்கான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே. நிறைய கேரக்டர்ஸ் இதில் வந்து போயினோம். நிறைய கேரக்டர்ஸ் உள்ளே இருக்கணும். இவ்வளவு கேரக்டர்ஸை உள்ளே போட்டதுன்றது உண்மையாக ஒரு இவ்வளோ கேரக்டர்ஸை உள்ளே போட்டு இவ்வளோ தூரத்துக்கு இந்த படத்தை கொண்டு வந்தன்றது உண்மையிலே ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். வாழ்த்துக்கள் இந்த படக்குழுவினர்.
ஒரு நல்ல ஒரு படம். நான் எதிர்பார்க்கல இப்படி ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் ஒன்று எங்களோட படியங்கள் எப்படி எடுப்பாங்களு. உண்மையாக வெரி எக்ஸைட்டட். மற்றது இந்த ஃப்ரெண்ட்ஸ் நடிச்சிருக்காங்க. யார் பிரகாஷ் லண்டன்லேருந்து வந்து செய்திருக்கார், சூப்பர். அதை தாண்டி எனக்கு பிடிச்சது என்னென்றால் டைரக்டர், அடுத்தது மியூசிக் டைரக்டர். மியூசிக் டைரக்டர் வெளுத்து வாங்கியிருக்கிறார். இப்படி எங்கட படத்துக்கும் போட்டாக்கிட்டா சந்தோஷமா இருக்கும். உண்மையாக நல்லா இருந்தது மியூசிக் டைரக்டர்கிட்ட இது. அடுத்து ஹீரோயினும் நல்லா செய்திருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக பார்க்க போய்க்கல எடிட்டிங், கேமராமேன்ஸ் எல்லாருமே நல்லா செய்திருக்கிறோம். அப்போ நாங்கள் ஒரு அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகிறோம்ன்ற ஒரு சந்தோஷமாக எனக்கு இருக்குது. அப்போ என்னென்னு சொல்கிறது, நான் இந்த படத்தில் இல்லாத என்ற தாண்டி எங்களோட அடுத்த ஆட்கள் இப்படி எங்கள் நல்லா செய்கிறாங்கன்றது மிகவும் சந்தோஷமாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
இவ்வளோத்துக்கு ஒரு படம் இங்கே செய்யலாம், இப்போ செய்யலாம், இப்படி வருமானு நாங்கள் எதிர்பார்க்கல. உண்மையிலே நல்லா இருக்கு. வேறு லெவல், வேறு லெவல்.
பிஜிஎம் சூப்பர், மியூசிக் வேறு லெவல்.
அதை சொல்ல மாதிரி
அதுதான் மியூசிக் வேறு லெவல். மற்ற கேமராமேன் வியூ ஆங்கிள் எல்லாமே சூப்பர், வேறு லெவல். மற்றது மெயின் வில்லன் கேரக்டர் இல்லை, எல்லாம் பொதுவாக சொல்ல போனால் இதில் வந்த கரெக்டர் எல்லாருமே ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு நடிப்பு தான் நடிச்சுக்கிறாங்க. இவங்கெல்லாம் எங்கே நடிக்க பழகினாங்கன்ற தெரியாத மாதிரி, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் கேமராக்கு முன்னுக்கு நிற்கிறேன்னு தெரியாத மாதிரி, ஏதோ இந்தியன் சினிமாவில் 10 வருஷம் ஃபீல்டில் இருந்த ஆக்டர்ஸ் மாதிரி தான் எல்லாரும் நடிச்சாங்க. எல்லார்ட்டும் முகபாவனையும் அந்த கேமராக்கு பயந்தோ இல்லாட்டியோ எங்கேயும் ஓஃபாக நடிக்கல. எல்லாருமே நடிப்பும் சக்கையாக இருந்துச்சு. ஆனால் அது என்னென்று எல்லாரும் சூப்பராக இருந்தது. Piragash Rajah பெரிய பெரிய வாழ்த்துக்கள்.